சுட சுட சாப்பாட்டுக்கும் நல்ல மட்டன் கிரேவிக்கும் இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம்லாம் நல்லா முழுசு முழுசாக இருக்குது. அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு உங்கள் பொண்ணான கையில் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள். மீண்டும் ஒரு அனதர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடத்து விடுக்கிற Revathi Saravanan. Thank you. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா MUTTON VARUVAL தான் செய்ய போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இதுதான் ப்ராப்பரான MUTTON VARUVAL செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இப்படி மண் வடைச்சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மட்டனை டைரெக்டாக சேர்த்துடலாம். மட்டனை 4-5 ட்ரிப் கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோ, வாஷ் பண்ணி. இந்த மட்டன் அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 600 கிராம். அதுக்கு பெருசாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 2 போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி, நாட்டு தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், மராட்டி மொக்கு 2, ஸ்டார் பூ 1.5, கல்பாசி சிறிதளவு, லவங்கம் ஒரு 3, கருவேப்பிலை ஒரு கை கத்தளவுக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லியும் ஒரு கை கத்தளவு போட்டுக்கோங்க. கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய், பட்டை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பொடி ஐட்டம் சேர்த்துக்கலாம். இது கரம் மசாலா 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். கறி வேகிறதுக்கு உப்பு 1 டேபிள் ஸ்பூன். எல்லா பொருளும் போட்டாச்சுங்களா? இப்போ தான் நம்ம ஸ்டவ்வே ஆன் பண்ணுறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கறி வேகிற அளவுக்கு நல்லா நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு சொம்பு அளவுக்கு, இந்த சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. MUTTON VARUVAL ரெண்டு செய்கிறோம் டிஃப்ரெண்ட் டைப்பில். எல்லாத்தையும் இப்படியே போட்டுட்டு நல்லா வேக விட்டுறலாம்.
கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் வேக விடுங்க. 40-45 மினிட்ஸ் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே மண் சட்டியிலே கறி நல்லா வேகட்டும். குக்கர்லலாம் போட தேவையில்லை, நம்ம இப்படியே மண் சட்டியில் 40 நிமிஷம் விட்டு நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தாளிக்கும் போது சில ஐட்டங்கள்லாம் போட்டு தாளிப்போம். அது என்னன்றது காட்டுறேன். இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இதிலேயே கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு மூடி போட்டுருலாம். 40 நிமிஷம் நல்லா கறி வேகட்டும். பஞ்சு போல் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. கறியும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பதத்துக்கு மேலே வந்துருச்சு. தண்ணியே இல்லை. நம்ம திருப்பி ஒரு தாளிப்பு வந்து இதுக்கு கொடுத்துக்கலாம். MUTTON வறுவலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன போடுறன்றது பார்க்கலாம். கிட்ட காட்டுறேன். கறியில் நல்லா வெந்து பதம் ஆயிடுச்சு. வெந்திருக்குதா, உடஞ்சி வந்துருப்பாங்க, நல்லா வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கறி வெந்ததை நான் ஒரு தண்ணி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்டாக், மட்டன் ஸ்டாக் இருக்குங்க, வேக வச்ச ஸ்டாக்கு, அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். வேறு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து இது ஒரு மண் சட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மண் சட்டியில் கொஞ்சம் 3 டேபிள் ஸ்பூனுக்கு கடலை எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஹோல் ஸ்பைசி ஐட்டம் பட்டை, லவங்கம், அன்னாச்சி முக்கு, சிறிதளவு சோம்பு இதை போட்டுக்கலாம். இந்த பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாச்சி முக்கு இதெல்லாம் போட்டதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு முழுசாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் ஒரு 15 to 20 வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கலாம். இந்த வறுவலுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாளித்து நீங்கள் கொடுக்கும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது. ஆக்சுவலி இது MUTTON VARUVAL புதுமையான மெத்தடில் செய்கிறோம். நீங்கள் ஒரு மெத்தடை கூட ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஃபைனல் ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிராமத்துலலாம் நம்ம பெரியவங்களாம் ஆயா தாத்தா வீட்டுக்கெல்லாம் போனால் செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அதே சுவையில் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த MUTTON VARUVAL. நான் சொல்கிற மெத்தடு ஒன்று விடாமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது ஒரு கை சத்தளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா அதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க எண்ணெயிலே. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நல்லா சுள்ள சுள்ள இப்படி வதக்கி கொடுங்க. பச்சை ஸ்மெல், இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இந்த MUTTON வறுவலுக்கு நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா தனியாத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ப்ளைன் மிளகாத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே எல்லாமே போட்டிருக்கோம். காரன்றதை அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த கூடுதலாக குறைச்சலாக போட்டுக்கோங்க. நல்லா மசாலாலாம் நல்லா இந்த வந்து மண் சட்டின்றதுனால உங்களுக்கு சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஹீட் ஆகிடும். மசாலாலாம் போடும்போது ஸ்டவ்வோடைய ஃப்ளேம் மட்டும் குறைச்சளவோ கூடுதலவோ அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சுக்கணும். எப்பயுமே மசாலா போட்டு கருகி இருக்கக்கூடாது. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டன் ஆல்ரெடி போட்டுக்கலாம். மட்டன் போட்டு நல்லா பரட்டி கொடுக்கணும்.
இப்போ நல்லா மசாலா போட்டு பரட்டி கொடுத்தாச்சு இல்லைங்களா? இப்போ வந்து மட்டன் ஸ்டாக் தண்ணி நம்ம ஆல்ரெடி வேக வச்சு இன்னொரு சட்டியில் வேக வச்சு வச்சுருக்கீங்களா, அந்த தண்ணியை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். வறுவலுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். தண்ணி வத்துட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இறக்கி பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயில் நல்லா தலை தலைன்னு பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரம் இருக்காது, பட் நல்லாயிருக்கும் பார்க்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதில் மிளகும் சீரகம் அடிச்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் MUTTON VARUVAL ரெடி. இப்படி தான் இருக்கும். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மண் சட்டி MUTTON VARUVAL. இப்போ MUTTON VARUVAL ரெடி. இப்போ கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை அப்படியே தூக்கிக்கலாம் மேலே. பாருங்க எவ்வளோ சூப்பராக MUTTON VARUVAL ரெடி. இது வந்து கிராமிய முறைப்படி செய்கிற மண் சட்டி MUTTON VARUVAL. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு மெத்தட் விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராமிய முறைப்படி மண் சட்டியிலே MUTTON VARUVAL, சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக செய்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மண் சட்டியிலே செய்கிற MUTTON VARUVAL எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி தள்ள தள்ள தள்ளன்ட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், அப்பயும் கொதிச்சிட்டு இருக்கு. மண் சட்டி எப்பவுமே ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பரிமாறும்போது பார்க்கலாம்.